அப்புறம் பேசுறேன். முதல்ல ஸ்டாலின் பேசிருக்கேங்க.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
நல்ல அப்பனு காத்தாலும் போது அரெஸ்ட் பண்ணிட்டேங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
ஸ்டார்ட்டே பண்ணல, எங்க பண்ண விடுறாங்க?
அண்ணா, அந்த
நீ இத்தனை மீடியா இதுல என்னை போடு.
சிறைச்சாலை கதவுகள் மட்டும்தான் திறந்திருக்கு.
இன்னைக்கு இனி நீங்க வேற ஒண்ணுமே இல்ல. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன். இங்கேயே நிக்கிறேன் இல்ல, வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் போது என்ன அரெஸ்ட் பண்ணுடா, வழக்கு போடுங்கடா. ஒருத்தன் என் கட்சி வந்து நிக்கும்டா.
யாரு தெரியுமா? யாரு? இதோ, இதோ, இதோ பாருங்க, பாத்துக்கோங்க.
என்ன என்னடா என்ன ஒரு வீடியோ போடுடா.
பாத்து, எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அப்புறம் சொல்லிடுவேன் நான், பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏய் நீ இல்ல, ஏய் நீ ஊரை விட்டு ஊர் வந்தவன்.
ஏய், விடு விடு விடு.
இதே ஆர்வம்.
கரூர்ல நடந்த ஒரு துயரமான சம்பவம் நம்ம அனைவருக்கும் தெரியும். நாற்பத்தோரு உயிர்கள் இழந்திருக்கின்றது. அதை தொடர்ந்து நிறைய பேச்சுக்கள் சோசியல் மீடியால. ஒரு அரபிக்ல ஒரு காகிதம் ஒன்று சொல்லுவாங்க, கஸ்ரத்துல் மிசாஸ் துஃஹித்துல் ஹிசாஸ். அதாவது அளவு கடந்த ரசனை என்பது உணர்வை இழக்கச் செய்யும். உதாரணத்துக்கு ஒருவர் கனவு காண்றாரு. இங்க இருந்து ஒரு ஒரு ட்ரெயின்ல இருந்து பத்து ட்ரெயினுக்கு தாண்டுறாரு. எந்திரிச்சு பாக்குறாரு, ஓ கனவா? என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வார். ஏன்? நடைமுறைக்கு அது ஒத்து வராது. ஆனா இதை சினிமால தெளிவா காண்பிப்பான். ஒரே ஷாட்ல பத்து நபரை அடிப்பான் ஒரு ஹீரோ. இங்க இருந்து நாற்பது ட்ரெயின் தாண்டுவான். சாத்தியப்படும் எங்கே? சினிமால. இந்த ரசனையைத்தான் சினிமா மூலதனமாக பயன்படுத்துகின்றது. எப்பொழுதுமே மனுஷன் ரியாலிட்டியில வாழ்றதை விட ரசனையோடு வாழ்றதுதான் அதிகமா விரும்புவான். இந்த ரசனையைத்தான் சினிமா தெளிவாக மூலதனமாக பயன்படுத்துகின்றது. இவ்வளவு உயிர்கள் இழந்த பிறகும் கூட அந்த நடிகர் மேல தப்பு ஒண்ணு இல்லை, அது முழுக்க முழுக்க அரச அரசாங்கத்தின் மீது தான் தவறு இருக்கின்றது என்று சொல்ல தூண்டுகின்றது என்று சொன்னால் மனிதன் சிந்தனை இழக்கின்றான். எதை கொண்டு? சினிமாவில் அந்த நடிகரை ஒரு மிகப்பெரிய மகான் போல் காண்பிக்கின்ற ரசனையை மூலமாக. எப்பொழுதுமே ரியாலிட்டியோட நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம் வாழ்க்கையை ஒத்து பார்க்க வேண்டும். அரசியல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆட்சி செய்து ஒரு மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் என்பது ரசனையோடு வாழக்கூடிய மனிதராக இருந்தால் அந்த தலைவர் அந்த சமூகத்தை அழிவை நோக்கி அழைத்து செல்கின்றார் என்றுதான் அர்த்தம். முடிந்த அளவிற்கு அறிவீனமான சமூகமாக இருப்பதற்கு பதிலாக அறிவார்ந்த சமூகமாக நாம் இருப்போம். இல்லை என்றால் இந்த நிலைதான் ஏற்படும்.